ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பர்கூரில் தாங்க இருக்கோம். பர்கூரில் மலை மாதேஸ்வரா சுவாமி கோவிலில் பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய குண்டம் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். வீடியோ சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆக்சுவலாக ஏன்னு பார்த்தீங்கன்னா 12 வருஷம் ஒரு முறை தான் நடக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிக்கும் உங்களுக்கு. முடிஞ்ச வரைக்கும் அங்கே போய் என்னென்ன தகவல்லாம் திரட்டிக்கலாம். நம்ம bargur வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா bargur போர்டு ஆக்சுவலாக ஒரு சூப்பரான பிளேஸு. ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா அற்புதமான பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்கூரும் ஒன்று. இந்த bargur பார்த்தீங்கன்னா அந்தியூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 32 கிலோமீட்டர் வந்து பயணம் பண்ணால் தான் நம்ம பர்கூரை ரீச் பண்ண முடியும். அதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தாமரக்கரை அப்படின்னு இருக்குது. தாமரக்கரை, bargur, அதுக்கடுத்து தட்டக்கரை, அப்படியே இன்னும் மேலே போகணும் அப்படின்னா கற்ககண்டி, கொள்ளைகால் வரைக்கும் நம்ம அப்படியே பெங்களூர் வரைக்கும் போய்க்கலாம். அதோட ரூட்டு தான் இது. சூப்பரான ஊருன்னு வச்சுக்கோங்களேன். மலைவாழ் கிராமமெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த பண்டிகை வந்து கொண்டாடுறாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலியமாக பத்திரிகையை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க, கண்டிப்பாக வாங்க அப்படின்ட்டு. பிரம்ம முகூர்த்தத்துலேயே தீமிதி திருவிழா நடக்கும், பட் வாங்கினாங்க. பட் எங்களால் அந்த டைமுக்கு வர முடியல. நாங்கள் இப்போ கொஞ்சம் ஒரு 6 மணிக்கு மேலே தான் இங்கே வந்திருக்கோம். பட் 6 மணிக்கு மேலே வந்ததுனால கண்டிப்பாக குண்டம் இறங்கியிருப்பாங்க. இந்த கோவில் வந்து bargur மலை கிராமத்தில் துர்சானம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. பட் அற்புதமான பிளேஸு. இங்கே ஒரு குளமும் ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்கும். நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். பட் இந்த மலைக்கோவிலுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா bargur மக்களும் சரி, கர்நாடகா மக்களும் சரி அதிக அளவில் வராங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இதற்கு முன்னாடி எப்போ இந்த குண்டம் திருவிழா நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 2013 தான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 2025 இப்போ தான் நடக்குது, ஜூலை மாதம். கண்டிப்பாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கூடுவான்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இருக்காங்க. இன்றைக்கி ஏகப்பட்ட மக்கள் இருக்காங்க. பட் சரியான கூட்டம். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா மலை மாதேஸ்வரா சாமி கோவிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 ஊர்கள்லேருந்து சிவன் பார்த்தீங்கன்னா அங்கே கொண்டு வருவாங்க, சாமியெல்லாம் கொண்டு வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதை உள்ளே போய் தான் யாராவது கேட்டுட்டு என்னென்ன ஊர்லேருந்து சாமியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நைட் வந்துருந்தா சூப்பராக இருக்க மாட்டிருக்கு. நைட் வந்துருந்தா கூட
ಕೊಂಗಾಡ ಪಾರಿಯೂರು ಶಿವನಯ್ಯ 100 ರೂಪಾಯಿ ಅವರು ಅವರ ಕುಟುಂಬದವ್ರಿಗೂ ಐಸೂರಿ
ಪತನಪುರ ಗ್ರಾಮದ ಅಜಯ್ ಪ್ರವೀಣ್ ಅವರು ಮಲೆ ಮಹದೇಶ್ವರ ಮಹಾಕುಂಡಕ್ಕಾಗಿ 50 ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಆಸ್ನೂರು ಗ್ರಾಮದ ಮಹದೇವಸ್ವಾಮಿಯವರು ನಮ್ಮ ಮಲೆ ಮಹದೇಶ್ವರ ಸ್ವಾಮಿ ಮಹಾಕುಂಡಕ್ಕಾಗಿ 100 ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅವರ ಕುಟುಂಬದವರು ಶ್ರೀಮಂತ ಭಗವಂತ ಬೇಡ್ಕೊಳ್ತೀವಿ.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பச்சை வலையை கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து குளம். ஆக்சுவலாக இங்கே வந்து கூட்டம் அதிகம் வரதுனால யாராவது தவறி விழுந்துட்டு என்ன பண்ண சொல்லி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்கட்டிருக்கு.
அன்னதானம் நடக்கணும்.
அதான்
நமது
குண்டம் இறங்குறது பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. ஏன்னா விடியகாத்தாலேயே. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க மக்கள் எல்லாம் யாருமே இந்த குண்டம் திருவிழாவில் கலந்துக்கல. இங்கே இருக்க தர்மகர்த்தாவும் பூசாரிகள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த குண்டம் திருவிழாவில் பூ மிதிச்சிருக்காங்க. இங்கே நீங்கள் கண்டிப்பாக இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னா இந்த திருவிழாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1 மந்த் கழிச்சு வாங்க. இந்த இடம், இந்த புற்கள்லாம் தெரியுது பார்த்தீங்களா, இந்த புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த மக்கள் இருக்கனால எல்லாமே கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. அடுத்து இந்த சீசனில் வின்டர் சீசனில் மழை வரும்பொழுது வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் தெப்பக்குளம், இந்த தூண் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் கிட்டத்தட்ட பழங்காலத்து தூண். இதுக்கு ஆக்சுவலாக சுண்ணாம்புல அடிச்சு வச்சிட்டாங்க. பட் சுண்ணாம்பு இல்லாமல் பார்க்கும்பொழுது அவ்வளோ சூப்பராக அற்புதமாக இருக்குது. நிறைய ஃபோட்டோஸ் நான் பார்த்துருக்கேன். லாமானா கூட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து அனுப்பிச்சிருக்காரு. இங்கே ஒரு அரச மரம் தெரியுது பார்த்தீங்களா, அரச மரமும் ஆலமரமும் அங்கே இருக்குது. அதோட வேர்கள் பார்த்தீங்கன்னா அதோட சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ அந்த இடத்துக்கு தான் சாமியே பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அதையும் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சன்னதிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த கோவில் மாடுகள் வச்சுருக்காங்க. பட் அந்த கோவில் மாடுகள் வந்து 2 மோளம் வந்து அந்த மாட்டுக்கு மேலே கட்டி விட்டு அதை வந்து இங்கே இருக்க மக்கள், உள்ளூர் மக்கள் அதை பயன்படுத்தி அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஏதாவது காரியம் நடைபெறும் அப்படின்னா, திருமணம் இந்த மாதிரி தடைகள் இருக்குன்னா இந்த மாதிரி அடிப்பாங்களாட்டிருக்கு. அது ஒரு ஐதீகமாக வச்சுருப்பாங்களாட்டிருக்கு இந்த உள்ளூர் மக்கள் எல்லாமே. இந்த bargur குருசானம்பாளையம் மலை மாதேஸ்வர சாமிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 ஊர்கள்லேருந்து சாமிகளை வந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மலை மாதேஸ்வர சாமிகள், அடுத்தது அரபுக்கரை கம்பாலா சித்தேஸ்வர சாமிகள் கொண்டு வந்திருக்காங்க, நெல்லூர் சிவலிங்கேஸ்வர சாமி கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பர்கூரில் தேவர்மலை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, அங்கேருந்து சுவாமிகள் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து மாக்கம்பாளையம் பத்ரகாளி அம்மன் சுவாமி கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது சுண்டப்பூர் வீரபத்ர சுவாமி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாலவாடி சித்தேஸ்வர சுவாமி, சுல்வாடி பிரம்மதேஸ்வர சுவாமி, கடைசியாக பார்த்தீங்கன்னா இங்கே bargur மலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தாமரைக்கரை வீரபத்ர சுவாமி. கிட்டத்தட்ட 9 இடத்துலேருந்து இந்த சுவாமிகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த 9 சுவாமிகளும் பார்த்தீங்கன்னா பண்டிகை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் கடைசி நாள் பார்த்தீங்கன்னா அந்த 9 ஊர்களுக்கு உண்டான சுவாமிகளை வந்து நல்லபடியாக பூஜையெல்லாம் செஞ்சு அந்தந்த ஊர்களுக்கு திரும்ப வழி அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ஏன்னா அடுத்த 12 வருடம் கழித்து தான் இந்த பூஜை திரும்பவும் நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தப்பவே சரியான கூட்டம், நிறைய கூட்டம் இருந்தது. சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன சொல்கிறேன்னு தெரியல, அந்தளவுக்கு கூட்டமாக தான் இருந்தது. பட் நாங்கள் தரிசனம்லாம் சிறப்பாக முடிச்சிட்டோம். ஃபுல்லாக செட்டு போட்டு அந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரம்மியமாக இருந்தது, ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2013 தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருந்தது. பட் இப்போ தான் திரும்ப 2025 இப்போ ஜூலை மாதம் வந்து 1ஆம் தேதி நடந்திருக்கு. பட் சூப்பராக இருந்தது, பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆலமரம். இந்த ஆலமரத்துக்கு கீழே தான் வந்து இந்த சன்னதியை உருவாக்கியிருக்காங்க. பட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாவது அந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். இங்கே ஏகப்பட்ட காவலர்கள் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. வனத்துறையினர் அவங்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இங்கே கோவிலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்துட்ருக்கான்னு சொன்னாங்க. பட் 2 நாளாகவே அன்னதானம் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நாங்களும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் சாப்பிட தான் போயிட்டுருக்கோம். அன்னதானம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கலும் தக்காளி சாதமும் கொடுத்துருந்தாங்க. போகலாம், முன்னாடி இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 4 கால் மண்டபம். ஆக்சுவலாக பழங்கால மண்டபம் தான் நினைக்கிறது. ரொம்ப பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அது கட்டப்பட்டிருக்கு. பட் அது பெயிண்ட் சுண்ணாம்பு அடிச்சிட்டாங்க. சுண்ணாம்பு அடிக்காமல் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பழமையானது மாதிரி தெரியும். அதில் சூப்பராக இருக்குது.
ನಮ್ಮ ತಾಳಗೆರೆ ಗ್ರಾಮದ ಸಿದ್ದನವರು ಮೋಡೆಯವರು ಅವರು ನಮ್ಮ
12 வருடம் கழித்து நடந்தாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த குண்டம் திருவிழாவில் பொதுமக்கள் யாருமே குண்டம் இறங்க அனுமதிக்கலை. இங்கே இருக்கக்கூடிய தர்மகர்த்தா அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோவில், இந்த 9 கோவில் பூசாரிகள் பார்த்தீங்கன்னா அவங்கள மட்டும்தான் அந்த குண்டம் திருவிழாவிலேயே குண்டம் மிதிக்க அனுமதிச்சிருக்காங்க.
ಕಾರ್ತಿಯವರು ಮಲೆ ಮಹದೇಶ್ವರ ಮಹಾಕೂಟಕ್ಕಾಗಿ 100 ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅವರು ಶ್ರೀಮಂತರ ನಮ್ಮ ಕೊಂಗಾಡಿ ಗ್ರಾಮದ ಶಿವಣ್ಣವರು ಗ್ರಾಮದ ಚಿನ್ನಭದ್ರನವರು ನಮ್ಮ ಮಲೆ ಮಹದೇಶ್ವರ ಮಹಾಕುಂಡಕ್ಕಾಗಿ 100 ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅವರು ಶ್ರೀಮಂತರ ಬಾಳ್ಬೇಕು ಅಂತ ಕೇಳಿಕೊಳ್ತೀವಿ. ಕೊಂಗಾಡಿ ಈರಣ್ಣ ತಮ್ಮಡಿ 50 ರೂಪಾಯಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅವರು ಶ್ರೀಮಂತರ ಬಾಳ್ಬೇಕು ಅಂತ ಕೇಳಿಕೊಳ್ತೀವಿ.
ವಂದನೆ ಸಂಧ್ಯಾ 100 ರೂಪಾಯಿ.
ಆಪುಗಳ ಕಾಮಾಚಮ್ಮನ್ ಲಾರಿ வாகனவர்கள் ஸ்ரீ மலையமாதேஸ்வர மகாகுண்டத்துக்காக 100 வழங்கியுள்ளார்கள். அவர் குடும்பத்தார் உற்றார் உறவினர் அனைவரும் எல்லாம் வல்ல இறைவன் அருள்புரிந்தால் செய்யப்படும் வேண்டுகிறோம். நம்ம சாரநெல்லி மாதேஷ் அவர்கள் ஸ்ரீ மலையமாதேஸ்வர மகா குண்டத்துக்காக 200 வழங்கியுள்ளார். அவர் குடும்பத்தார் அனைவரும் சீருடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஏஎஸ்எம்பி சிக்மதம் ಅವರು ನಮ್ಮ ಮಲೆ ಮಹದೇಶ್ವರ ಮಹಾಕುಂಡಕ್ಕಾಗಿ 50 ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅವರು ಶ್ರೀಮಂತರ ಬಾಳ್ಬೇಕು ಅಂತ ಕೇಳಿಕೊಳ್ತೀವಿ. ಮೂರ್ತಿ ತಂಗಮಣಿ அவர்கள் வட்டக்காடு அவர்கள் ஸ்ரீ மலை மாதேஸ்வர மகாகுண்டத்துக்காக 100 வழங்கியுள்ளார்கள். அவர் குடும்பத்தார் உற்றார் அனைவரும் எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். வட்டக்காடு பாலகிருஷ்ணன் அவர்கள் 50 வழங்கியுள்ளார்கள். மாதேன் ஈஎஸ்பி ಅವರು ಮಲೆ ಮಹದೇಶ್ವರ ಮಹಾಕುಂಡಕ್ಕಾಗಿ 100 ರೂಪಾಯಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. அவர் குடும்பத்தோடு சிறப்பாக பார்க்க பாலகுண்டம் ಬೇಡಿಕೊಳ್ತೇವೆ. எல்லாம்பாளையம் சரஸ்வதி அவர்கள் ஸ்ரீ மலை மாதேஸ்வர மகா குண்டத்துக்காக 100 வழங்கியுள்ளார்கள். அவர் குடும்பத்தார் உற்றார் உறவினர் அனைவரும் 9.
அண்ணா என்னன்ட்டு மாடுகளுக்கு தண்ணி குடிக்கிறத.
சகலேஸ்வர பரப்பா மாதேஸ்வர ಬೇಡ್ಕೊತೇವೆ. ஆத்தப்பாளையம் கலைவாணர் கண்ணன் அவர்கள் ಅವರವರ ಕುಟುಂಬ ವರ್ಗಗಳಿಗೆ ಸಕಲ ಐಶ್ವರ್ಯ ಆಹಾರಗಳನ್ನು ಕೊಟ್ಟು ಕಾಪಾಡಬೇಕೆಂದು ಬೇಡಿಕೊಳ್ಳುತ್ತೇವೆ.